பூஜை அறை என்பது வீட்டின் மிக முக்கியமான புனித இடமாக கருதப்படுகிறது. இது நேர்மறை ஆற்றலின் மையமாக இருக்க வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் பூஜை அறையின் அமைப்பும் அதில் உள்ள பொருட்களும் மிகுந்த கவனத்துடன் தேர்வு செய்யப்பட வேண்டும். Plastic பொருட்களை பூஜை அறையில் வைப்பது வாஸ்து விதிகளுக்கு விரோதமானதாகவும் தெய்வீக ஆற்றலின் ஓட்டத்தை தடுக்கும் வகையிலும் பார்க்கப்படுகிறது. Plastic பொருட்கள் செயற்கை பொருளாக இருப்பதால் அவை இயற்கையின் சக்திகளுடன் ஒத்துழைப்பதற்காக வடிவமைக்கப்படவில்லை. இது புனிதமான சூழலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடும். Plastic பொருட்களுக்கு பல எதிர்மறை அம்சங்கள் உள்ளன. முதலில், Plastic மிக நீண்ட காலம் மண்ணில் செரிக்காத ஒரு பொருளாகும். இது இயற்கைக்கு எதிரானது மற்றும் அதில் சக்தி சீராக பரவுவதற்கு இடையூறாக இருக்கும். மேலும் Plastic பொருட்கள் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க முடியாது. அவை தூசியை ஈர்க்கக்கூடியவை. மேலும் சூடாக இருந்தால் விஷப்பொருட்களை வெளியிடும். பூஜை அறையில் புனிதத்தன்மை மிக முக்கியம் என்பதால் Plastic பொருட்களின் பயன்பாடு தவிர்க்கப்பட வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் பூஜை அறையில் இயற்கை பொருட்களால் செய்யப்பட்ட பொருட்கள் மட்டுமே வைக்கப்பட வேண்டும். பீங்கான், உலோகங்கள், கல் மற்றும் மரம் போன்ற இயற்கை பொருட்கள் பூஜை அறைக்கு ஏற்றவையாகும். இவை தெய்வீக ஆற்றலை தூண்டும் வகையில் செயல்படுகின்றன. Plastic பொருட்களை பயன்படுத்துவது இந்த நேர்மறை ஆற்றலின் பரவலை தடுக்கக்கூடும். உதாரணமாக, Plastic தட்டுகள் அல்லது Plastic விளக்குகள் பூஜை அறையில் வைக்கப்பட்டால் அது ஆற்றல் மாற்றத்தை தடுக்கும். Plastic பொருட்களுக்கு மாற்றாக பீங்கான் அல்லது பித்தளை தட்டுகள், மண் விளக்குகள் போன்ற இயற்கை பொருட்களை பயன்படுத்தலாம். பூஜை அறையில் வைக்கப்படும் பூக்களுக்கு ஜூட் பைகள் அல்லது சிறுதானிய பைகளை கொள்ளலாம். இவை பூஜை அறையின் தெய்வீக தன்மையை மேம்படுத்தும். மேலும் பூஜை அறையில் பயன்படுத்தப்படும் அனைத்து பொருட்களும் எளிதில் சுத்தம் செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். மேலும் அவை தூய்மையானதாகவே தோன்ற வேண்டும். பூஜை அறையில் Plastic பொருட்களை பயன்படுத்துவதன் தீய விளைவுகளில் ஒன்று தெய்வீக ஆற்றலின் சீரான பரவலை தடுக்கக்கூடியது. இது குடும்ப உறுப்பினர்களின் மன அமைதியையும் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். மேலும் இது வீட்டில் எதிர்மறை ஆற்றலை ஏற்படுத்தக்கூடும். பூஜை அறையின் பருப்பொருளை துல்லியமாக தேர்ந்தெடுப்பதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். இயற்கை பொருட்கள் மட்டும் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கான காரணம் அவை தெய்வீக ஆற்றலின் ஓட்டத்தை அதிகரிக்க முடியும் என்பதுதான். பூஜை அறையின் தூய்மையான சூழலை பாதுகாக்க Plastic பொருட்களை தவிர்க்க வேண்டும். இயற்கை மற்றும் புனித தன்மை கொண்ட பொருட்களால் பூஜை அறையை அலங்கரிப்பது நன்மைகளை கூட்டும். இவ்வாறு பூஜை அறையின் பொருட்களை சரியாக தேர்வு செய்தால் அது வாழ்க்கையில் மன நிறைவும் அமைதியும் தரும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.